நம் மத்தியில் தேறிய ஒருவன் இருப்பது அவசியம். பிலிப்பியர் 1:24. பவுல் பிலிப்பியர் மத்தியில் இருப்பது மிகவும் அவசியமாக காண்கிறார். சீர்படுத்தப்பட்டு பலவாறு சோதிக்கப்பட்டு தேறினவன் பவுல். சங்கடங்கள் நிறைந்த தொல்லையான வாழ்க்கை இருந்தாலும் அதில் அவன் தைரியமாக இருக்க பழகிவிட்டான். தேவைகள் நெருக்கினாலும் சலனமின்றி தேவனை சார்ந்து நடக்க பழகிவிட்டான். உலகத்தை அனுபவித்தாலும் போலியாக அனுபவியாதன் போல நடிக்க மாட்டான். மனதில் ஆசையில்லாதவனாக இருக்க பழகிவிட்டான். பிரச்சனைகளால் சூழ்ந்திருந்தாலும் கவலைப்பட்டு பயப்படாமல் நம்பிக்கையாக இருக்க பழகிவிட்டான். ஆசைகள் பல இழுத்தாலும் தனக்கு தேவன் தரும் வரை பொறுமையாக இருக்க பழகிவிட்டான். பதறும் சூழ்நிலைகளில் பதறாமல் வாழ பழகிவிட்டான். கொஞ்ச காசில் பிறர் பொறாமைப்படும்படி சௌகரியமாக திருப்தியாக வாழ கற்றுக்கொண்டான். கொஞ்சம் இருந்தாலும் மன நிறைவாக இருக்கிறான். தேவனால் வரும் பரிசுத்தம் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. அதற்கு முன்மாதிரி வேண்டும். இயேசுவை இன்று நாம் காண முடியாது. அவரால் நடத்தப்பட்டு தேறிய ஒருவன் நம் மத்தியில் இருந்தால் நாமும் தேர்ச்சி அடைய முடியும். இருட்டில் பிடித்த கொழுக்கட்டை போல இருக்கிறது நம் வாழ்க்கை. இது எப்படி முடியும்? ஒன்றும் செய்யாதே விசுவாசி, அது மட்டும் போதும் என்கிறார். புரியவில்லை. பரிசுத்தம் எப்படி நமக்குள் உண்டாகும்? தொப்பிக்குள் இருந்து முயலை எடுத்து காண்பிப்பது போலல்லவா இருக்கிறது. இது என்ன மேஜிக்கா? நம்மை கட்டுப்படுத்தாமல் நாம பரிசுத்தமாகி விடுவோமா? யாராலும் இதை விசுவாசிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. இதனால் பரிசுத்தமாவது போல நடிக்கிறார்கள். வேற என்ன செய்வது? பணப்பிரச்சனையின் மத்தியில் பொருளாசை இல்லாமல் இருப்பது எப்படி? முடியவில்லை. ஆசைகளால் அலைகழிக்கின்ற அந்த உலகத்தில் தலைதெறிக்க ஓடாமல் இருப்பது எப்படி? தெரியவில்லை. சொந்தங்களால் வருகிற பிரச்சனைகளை சமாளிப்பது எப்படி? வீடு, சொத்து, வேலை, பிள்ளையின் படிப்பு, குடும்பம், அதன் தேவையென வாழ்கிற நமக்கு இதன் மத்தியில் பரிசுத்தமாக வாழ தெரியவில்லை. இதுதான் உண்மை. நண்பர்களின் மனதை புண்படுத்தாமல் இருப்பது எப்படி? வேலையில் போட்டி, படிப்பில் போட்டி, பொறாமை, இவைகளை தாண்டி பரிசுத்தமாக தெரியவில்லை. சொத்தை பிரிப்பதில் பிரச்சனை, அதை எப்படி சமாளிப்பது? மனைவியின் ஆசைகளை எப்படி நிறைவேற்றுவது? பண நெருக்கடி. சர்க்கஸ்காரனுக்கு குட்டிக்காரன் அடிக்க தெரியும். ஆனால் நமக்கு இத்தனை தொல்லைகள் மத்தியில் பரிசுத்தமாக வாழ சொன்னால் எப்படிங்க? நம்மை குறித்து தேவசித்தம் ஒன்றை தேடி சென்று செய்தால் போதும், அவர் சகலவற்றையும் பார்த்து கொள்வார்தான். ஆனால் என்னை போல வாழ்க்கையின் கடினத்தை சுமந்து அதன் மத்தியில் தேவனால் பரிசுத்தமாக நடக்கிற ஒருவனை பார்த்தால் நமக்கும் நம்பிக்கை வரும் இல்லையா? தைரியம் வரும். தேறின பவுலை போல பரிசுத்தத்தை நடந்து காண்பிக்கிற ஒரு முன்மாதிரி வேண்டும். எப்படி பிரச்சனை நெருக்கினாலும் பணத்தை ஆராதிக்காமல் இருப்பதை அவனிடம் கற்றுக்கொள்ளலாம். போட்டி நிறைந்த உலகத்தில் இருப்பதை கொண்டு திருப்தியாக வாழ அவனிடம் கற்றுக்கொள்ளலாம். நாளைய பற்றி கவலைப்படாமல் பரலோகத்தையும் அது நீதியும் தேட அவனிடம் கற்றுக்கொள்ளலாம். பல தேவைகள் இருந்தாலும் மனமாற கொடுக்க கற்றுக்கொள்ளலாம். இதில் தானே பரிசுத்தம் வேண்டும்.